கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். யாருக்கு அப்படின்னா இளைஞர்களுக்கு சொல்றார். வாலிப வயசில், வாலிப பிராயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்கிறார். அதுக்கு முந்தின வசனம் படிக்கிற பாருங்க, அஞ்சாவது வசனம். இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆகையால் அப்படின்னு இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சி. அன்பானவர்களே, இது இளைஞர்களுக்கு சொல்லுகிற வார்த்தை அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது பொதுவான ஒரு விஷயமாகவும் எடுத்துக்கலாம். என்ன சொல்றாருன்னா, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அப்ப கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை நியமித்து வச்சிருப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கடவுளை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காகவும் நம்முடைய முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய சந்தோஷத்திற்காகவும் எல்லா சூழ்நிலைகளுக்காக நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆண்டவரை நோக்கி நம்ம வேண்டுதல் பண்ணிகிட்டு இருப்போம், இல்லையா? அப்போ இன்னைக்கு நடக்கலையே, இந்த வாரத்தில் நடக்கலையே, இந்த மாதத்தில் நடக்கலையேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் எனக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க, நான் எவ்வளோ தூரம் வருந்தி கேட்டும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நம்முடைய மனக்குமுறலையும் மனசில் இருக்கக்கூடிய வருத்தத்தையும் ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவர் ஒரு காலத்தை நியமித்து வச்சிருப்பார். என்ன நியமித்து வச்சிருப்பார் அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் இந்த மகனை இந்த நிலைக்கு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவர் அவர் வச்சிருப்பார். அந்த காலம் வருகிற போது நிச்சயமாகவே நாம் உயர்த்தப்படுவோம். பிரியமானவர்களே, ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே நாம் முன்னுக்கு போயிடணும், உடனே பெரிய பணக்காரர் ஆயிடணும், உடனே நாம் பெரிய ஊழியக்காரன் ஆயிடணும், உடனே நாம் ஒரு பெரிய அதிகாரி ஆயிடணும், உடனே முயற்சி எடுத்த உடனே அதில் ஜெயிச்சிடணும், அதில் அதில் உயர்ந்த ஸ்தானத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தன்மை நமக்குள்ள ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்குது.
அது மிக தவறான ஒரு விஷயம். அப்படி ஒரு எண்ணங்கள் இருப்பதினால்தான் இந்த உலகத்தில் குற்றங்கள் அதிகமாகிறது, குற்ற செயல்கள் அதிகமாகிறது, தவறுகள் அதிகமாகிறது. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது நாம் முன்னுக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தன்மை, அந்த முன்னேறுவதற்கான உழைப்பு, அந்த முன்னேறுவதற்கான தாழ்மை நம்மிடத்துல இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, ஏற்ற காலத்தில் நான் உங்களை உயர்த்துவேன். ஒரு காலம் வரும். நாற்பது வருஷம் அவங்க நடந்ததுனால தான் கானானுக்குள்ளே போக முடிஞ்சது. அப்போ நாற்பது ஆண்டு கால பொறுமை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்தலத்தை அவர்களுக்கு உருவாக்கி கொடுச்சு. பத்து மாதம் பொறுமையாக இருந்தால் தான் ஒரு அழகான ஜீவனை பெற்றெடுக்க முடியும். எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை நியமித்து வச்சிருக்கிறார் ஆண்டவர். பன்னிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் வகுப்பில் படித்தா தான் கல்லூரிக்கு போக முடியும். பன்னிரெண்டு வருஷம் பள்ளிக்கூடத்தில் படித்தா தான் கல்லூரிக்கு போக முடியும். கல்லூரி படிப்புகளை முடித்தா தான் வேலைக்கு போக முடியும், ஒரு அதிகாரியாக போக முடியும். அஞ்சாவது ஆறாவது படிச்சுட்டு நான் ஒரு பெரிய அதிகாரியாக போகணும்னு நினச்சா அது முடியாது. அதற்கு ஒரு காலம் உண்டு. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படியெல்லாம் அவசரப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் தவறை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருடைய கடத்தில் அடங்கி இருங்கள் அப்படிங்கிறார். இந்த வேதம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை முழுமையாய் படிக்காமல் ஒருத்தன் நிச்சயம் ஊழியக்காரன் ஆக முடியாது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியாது. கர்த்தருடைய ஞானம் அவனுக்குள்ள வராது. இந்த வேதத்தை முழுமையாக வாசிக்கணும். வாசிச்சா தான் இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தெரியும். கடவுள் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாருங்கிறது நமக்கு புரியும். கடவுளின் வழிபாட்டு முறை என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த வேதத்தின் வசனங்களை போய் மற்றவர்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தில் பிதாவினுடைய மகத்துவத்தையும் மகிமையையும் அநேகருக்கு புரியும்படியாக எப்படி செஞ்சார் அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவம் நமக்கு புரியும். இதுக்கெல்லாம் வந்து முழுமையாக பொறுமையாக இந்த வேதத்தை படிக்கணும். இன்றைக்கி சில ஊழியக்காரெல்லாம் என்ன தப்பு பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு வாலிபனை கூப்பிட்டு அவன் தலை மேலே கையை வச்சு ஜெபிச்சுட்டு, நீ வந்து தீர்க்கதரிசி ஆகிட்ட, இன்னையிலேருந்து நீ தீர்க்க தரிசனம் சொல்லுன்றான். நீ அப்போஸ்தலன் ஆகிட்ட, இன்னையிலேருந்து நீ அப்போஸ்தலன் சொல்கிறான். அவன் வேதத்தையும் வாசிக்கிறது இல்லை, ஆண்டவருக்குள்ள கீழ்ப்படிறதும் இல்லை, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலும் அவனுக்கு இல்லை. ஏதோ ஒரு ஊழியக்காரன் சொல்லிட்டானேங்கிறதுக்காக வேண்டி அவன் தன்னை ஒரு மிகப்பெரிய அப்போஸ்தலனாகவும் மிகப்பெரிய தீர்க்கதரிசியாகவும் நினச்சிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிலை.
அது தவறுன்னு ஆண்டவர் சொல்றார். அன்பானவர்களே, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நாம் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர வேண்டும் என்பதை கர்த்தர் நியமிச்சு வச்சிருப்பார். ஒரு காலகட்டத்தை கர்த்தர் உருவாக்கி வச்சிருப்பார். நிச்சயமா அந்த நாளில் அவர் உயர்த்துவார். ஊழியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நல்ல ஊழியக்காரனாக வரணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய பெரிய ஊழியக்காரன் யார் தெரியுமா? பல கோபுரங்களை கட்டி, பல ப்ரேயர் டவர்களை கட்டி, பல இடங்களை வாங்கி போட்டு அதில் கூட்டம் கூட்டமாக ஜனங்களை சேர்த்தி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்ககிட்ட இருக்கிற காணிக்கையெல்லாம் வாங்கி ஒரு பெரிய அளவில் தன்னை உயர்த்தி வச்சுட்டு இருக்கிறவன் நல்ல நல்ல ஊழியக்காரன், உயர்ந்த ஊழியக்காரன் அவன் கிடையாது. கடவுளுக்கு உண்மையாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தன்னோட மூணு வேளை சாப்பாடு, அதில் ஒரு வேளை சாப்பாட்டை ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டு இயேசு கிறிஸ்து கொடுக்க சொன்னார், அவர் அப்படி தான் கொடுத்தாரு, அதனால நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் உயர்ந்த ஊழியக்காரன். அவனைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கிறவன் பெரிய ஊழியக்காரன் கிடையாது. மேடைகளில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறவன் ஒன்றும் பெரிய பெரிய ஊழியக்காரன் கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவன் எவனோ அவனே உண்மையான ஊழியக்காரன், அவனே உயர்ந்த ஊழியக்காரன். அன்பானவர்களே, அப்போ நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறப்போ, இயேசு கிறிஸ்துவுடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிறப்போ, பிதாவாகிய தேவனுடைய செட்டைகளுக்கு கீழாக நாம் அடங்கி இருக்கிறப்போ, நம்மை உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை அவர் நியமித்து வச்சிருப்பார். அந்த நாளில் நாம் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக முடியும். ஊழியத்திலும் சரி, தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, படிப்பிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக முடியும். எப்போனா கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கிறப்போ. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. நாம் நம்மை தாழ்த்தி, என்னிடத்துல ஒன்றுமில்லை ஆண்டவரே, நான் முழுமையாக என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிச்சிருக்கிறேன், என்னை நீங்கள் வழி நடத்துங்க, நீங்கள் காட்டுகிற வழியில் நான் பயணிக்கிறேன், நீங்கள் போக சொல்லுகிற இடத்துல நான் போகிறேன், நீங்கள் செய்ய சொல்லுகிற வேலையை நான் செய்கிறேன், உம்மை வெளிப்படுத்துகிறவனாக நான் இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் ஜெபித்து நாம் நம்மை அர்ப்பணிக்கிற போது, நிச்சயமாகவே காலம் வருகிற போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நீங்களும் உயர்ந்த ஸ்தானத்திற்கு போக முடியும்.
உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்த காத்திருக்கிறார். நாம் அவருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருப்போம். நிச்சயமாகவே இந்த நாள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து நீர் ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நாங்கள் தூசியும் குப்பையுமானவர்கள். காலையிலே மலர்ந்து மாலையிலே உதிர்கிற புல்லின் பூவை போல எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களையும் உம்முடைய பிள்ளையாக நீர் பொருட்டெடுத்து உயர்த்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நீர் காட்டுகிற வழியிலே பயணித்து எல்லாம் நீரே எங்களுக்கு என்கிற முழு மனதோடு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்துதலும் வசனமும் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.